ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட தமிழ் பாரம்பரிய உணவுகள் எவ்வளோ வித்தியாசமான நன்மைகளை நமக்கு தருதுன்னு உங்கள் யாருக்காவது தெரியுமா? அந்த பட்டியலில் ஒரு சின்ன பருப்பு ரொம்பவே அதிகமான நன்மையை நமக்கு வழங்கிட்டுருக்குங்க. அதுதாங்க கொள்ளு. கொள்ளு அப்படின்னா சிலருக்கு உடனே நினைவுக்கு வர்றது, ஓ இது ஒரு எடை குறைக்கும் பருப்பு. ஆனால் இது எடையை மட்டும் இல்லைங்க, இந்த சின்ன கொள்ளு விதை நம்ம உடலுக்கு பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடியதுங்க. கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்ற ஒரு பழமொழியை நம்ம பல முறை கேட்டிருப்போம். ஆனால் இதோட அர்த்தம் எவ்வளோ பெருசு தெரியுமா? கொழுப்பை கரைக்கிறதுல கொள்ளுக்கு அத்தனை சக்தி இருக்குங்க. அதற்காக இதை வெறும் கொழுப்பை குறைக்கும் உணவு அப்படின்னு சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. ஏராளமான மருத்துவ பலன்களையும் உள்ளடக்கியது தான் இந்த கொள்ளு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இது ஒரு ஆரோக்கிய உணவு. ஊற வச்சோ அப்படி இல்லைன்னா வறுத்தோ சாப்பிடலாம். ரசம், துவையல், குழம்புன்னு விதவிதமாக சமைச்சு சாப்பிடலாம். நன்கு அரைச்சி சாறு எடுத்து சூப்பாக செஞ்சு கூட இதை நம்ம சாப்பிட முடியும். இதை ஊற வச்சு நீரில் கூட எண்ணற்ற மருத்துவ பலன்கள் இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட கொள்ளோட நன்மைகள் என்னென்ன, இதை சாப்பிட்றதால ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படுமான்றதை பற்றி விரிவாக இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயுர்வேதம், சித்த மருத்துவத்தில் கொள்ளு பயன்படுத்தப்படுதுங்க. இதில் வைட்டமின்கள், புரதச்சத்து, இரும்புச்சத்து ஆகியவை நிறைவாக இருக்குது. இதன் மகத்துவத்தை அறிந்திருந்தால்தான் நம்ம முன்னோர்கள் கடினமான பணிகளை செய்யும் குதிரைக்கு இதை உணவாக கொடுத்துருக்காங்க. குதிரைக்கு இது பிரத்யேக உணவு. அதனால தான் குதிரை கொழுப்பு கூடாமல் சிக்குன்னு உடல் வேகோடு இருக்குது, அதிவேகமாக ஓடுது. இதன் காரணமாக தான் இதை குதிரை கொள்ளு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அருமையான மருத்துவ குணம் கொண்ட கொள்ளு குழந்தையிலேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே ஏற்ற உணவுன்னு சொல்லப்படுது. இதில் அதிக புரதச்சத்து நிறைஞ்சிருக்குங்க. இந்த சிறுதானிய வகை நம்ம உடல் வளர்ச்சிக்கும் திசுக்கள் முறையாக வேலை செய்யவும் பழுதடைந்த திசுக்களை சரி செய்யவும் இதில் உள்ள புரதம் உதவியாக இருக்குன்னு சொல்லப்படுது. சாப்பாட்டில் அடிக்கடி இதை சேர்த்து கொண்டோன்னா உடல் எடையை குறைக்க உதவுங்க. முதல் நாள் இரவில் ஒரு கைப்பிடி கொள்ளை எடுத்து தண்ணீரில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டோன்னா விரைவில் உடல் எடை குறையும். உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளும் குறையும். இதை தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு அந்த நீரை அருந்தினோன்னா ஜலதோஷம் குணமாகும். ரசமாக வச்சு சாப்பிட்டா உடல் வலி, ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகள் சரியாகும். சுவாச தொந்தரவு நீங்கும். காய்ச்சலையும் குணமாக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தேவையான ஊட்டச்சத்துக்களும் இதில் நிறைஞ்சிருக்குங்க. இது உடல் உறுப்புகளை பலம் பெற வைக்கும், நோய் பாதிப்பிலிருந்து காப்பாற்றும், எலும்புக்கும் நரம்புக்கும் வலு சேர்க்கும். இதை அரிசியோடு சேர்த்து காய்ச்சி கஞ்சியாக உட்கொள்ளலாம். இதனால் பசியின்மை நீங்கும், உடல் வலுவாகும். இதை சமையலில் சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா சிறிய அளவிலான சிறுநீரக கற்களை கரைச்சி வெளியேற்றும். குறிப்பாக கால்சியம் ஆக்சலேட் வகை சிறுநீரக கற்களை கரைக்க உதவியாக இருக்கும்னு சமீபத்திய ஆராய்ச்சி ஒன்றில் கூறப்பட்டிருக்கு. மேலும் கொல்லை இந்துப்பையும் சேர்த்து அது கூட 1 லிட்டர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரகங்கள், சிறுநீரக பாதை போன்ற உள்ளுறுப்புகளில் சேரும் கற்களை நம்மளால் கரைக்க முடியும். இதில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, அமினோ அமிலங்கள் இருக்குங்க. இது ஆண்களின் விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மலட்டுத்தன்மையை நீக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம உண்ணும் உணவில் உள்ள சர்க்கரையோட அளவை கணக்கிடும் அளவுகோல் கிளைசமிக் இண்டெக்ஸ்னு சொல்லப்படுது. இந்த அளவீடு அதிகமாகும் போது ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு அதிகரிக்குங்க. ஆனால் கொள்ளு ஆன்டி ஹைப்பர் கிளைசமிக் உணவு வகையை சேர்ந்தது. எனவே இது சர்க்கரை நோய்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றுது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த தேர்வாக கூட இது அமையுது. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ரத்தப்போக்கு கட்டுப்படுத்தும், மாதவிடாய் பிரச்சனைகள் சரிப்படுத்தும். பெண்கள் கொள்ளு நீரை அருந்தலாம், சூப்பாகவும் சாப்பிடலாம். மாதவிடாய் காலத்தில் மட்டும் தவிர்த்தல் நல்லது. இந்த கொள்ளு ஆங்கிலத்தில் horse gram அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு ரொம்பவே பழமையான புலாலி உணவு வகை சேர்ந்தது. பண்டைய இந்திய வேளாண் கலாச்சாரத்தில் கொள்ளு ரொம்பவே முக்கிய பங்கு வகிச்சுட்டு வந்திருக்கு. சோளம், கேழ்வரகு, ராகி மாதிரி இது ஒரு நாட்டு உணவுப் பொருள்னு சொல்லப்படுது. கொள்ளு பருப்பு சூடாக இருக்கும் உணவு. அதனால தான் கொள்ளு சாப்பிட்டா குளிர்காலத்தில் நன்றாக இருக்கும் அப்படின்னு நம்ம பாட்டிகள் சொல்லுவாங்க. இதில் இருக்கிற புரதம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், மேலும் சில தாவர வேதிப்பொருட்கள், இது எல்லாமே உடலுக்கு ஒரு சிறந்த சக்தி ஊட்டம்னு சொல்லப்படுது. 100 கிராம் கொள்ளில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு சொல்கிறேன். புரதம் 22 கிராம், நார்ச்சத்து 5 கிராம், இரும்பு 6 milligram, calcium 280 milligram, vitamin C, vitamin B complex தேவையான அளவு, கொழுப்பு மிக குறைவு. இது ஒரு சூப்பர் புரத பொருள்னு சொல்லப்படுது. குறிப்பாக சைவ உணவாளர்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம்னு சொல்லப்படுது. இந்த கொள்ளில் உள்ள நார்ச்சத்து வயிற்றை நிரப்பி நீண்ட நேரம் பசியை தள்ளி வைக்கும். இதனால் சாப்பிடும் அளவு குறையும், எடையும் தானாக குறையும். கொழுப்பை கரைக்கும் இயற்கை தன்மை கொள்ளுக்கு நிறையவே இருக்குங்க. கொள்ளு ரசம் அப்படி இல்லைன்னா கொள்ளு சூப் எடை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு ஒரு சரியான உணவாக இருக்கும். கொள்ளு உடலில் இருக்கும் இன்சுலின் அளவை சமநிலையில் வச்சிருக்க உதவுது. இதில் உள்ள நார்ச்சத்து ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். டயபெட்டிக் நோயாளிகளுக்கு கொள்ளு ஒரு சிறந்த உணவு தேர்வுன்னு சொல்லலாம். கொள்ளு உடலில் இருக்கும் ஆமாச்சு அளவை குறைக்கும், அதாவது யூரிக் ஆசிட் அளவை குறைக்குது. அதனால் வாதம், மூட்டு வலி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கொள்ளு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். கொள்ளு கொழுப்பை கரைக்கும் தன்மையால் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்குங்க. நரம்பு அடைப்பு, இதய நோய் போன்றவற்றை தடுக்க உதவியாக இருக்குது. இந்த கொள்ளில் உள்ள நார்ச்சத்து ஜீரணத்தை நன்றாக செய்யுது. அடிக்கடி மலச்சிக்கல் வர்றவங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. குடல் சுத்தமாக இருக்க இது உதவியாக இருக்குது. பெண்களுக்கு மாதவிடாய் கால வலி, ஹார்மோன் சீர்கேடு போன்ற பிரச்சனைகள்லேருந்து தீர்வு கொடுக்குது. கொள்ளு ரசம் உடல் சூட்டை சமப்படுத்தி வலியை குறைக்குது. கொள்ளில் இரும்பு சத்து மிகுந்த அளவில் இருப்பதால் ரத்த சோகையிலிருந்து விடுபட உதவியாக இருக்குது. தினமும் ஒரு கப் கொள்ளு ரசம் ரத்தத்தின் அளவை உயர்த்தும்.
இந்த கொள்ளுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலை நோயிலிருந்து காக்குதுங்க. குளிர், சளி, காய்ச்சல் போன்றவற்றை தடுக்கும். கொள்ளு தோலுக்கு தேவையான சத்துக்களை வழங்குது. ஸோ முடி கொட்டுதல், உலர்வு மற்றும் பொடுகு பிரச்சனையிலேருந்து நம்மளை காப்பாற்றுது. பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிறையவே நன்மை தருதுங்க. கொள்ளு பால் உற்பத்தியை அதிகரிக்க உதவுது. எனவே பிரசவத்திற்கு பிறகு தாய்மார்களுக்கு சிறந்த உணவாக இது பயன்படுது. இந்த கொள்ளை எப்படிலாம் சாப்பிடலாம்? கொள்ளு ரசம் கொஞ்சமாக மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்து கொதிக்க வைக்கலாம். கொள்ளு சுண்டல் வேக வைத்து தேங்காய் சேர்த்து சாப்பிடலாம். கொள்ளு கூட்டு, கொள்ளு அடை, கொள்ளு பொடி, கொள்ளு சூப் இப்படி பல வகை ரெசிபிகள் இந்த கொள்ளுல செய்ய முடியும். தினமும் ஒரு சின்ன கிண்ணம் சாப்பிட்றது போதுமானது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கொள்ளுல சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. எந்த உணவாக இருந்தாலும் அளவுக்கு மீறினால் தீங்குதான்றதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது உடல் சூட்டை அதிகப்படுத்துங்க. அதனால் கோடை காலத்தில் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அசிடிட்டி, கேஸ் பிரச்சனை வரும். சிலருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுற அபாயம் இருக்குது. குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகள் அளவாக மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். மிகவும் உடல் சோர்வு அல்லது வெப்பம் இருந்தால் கொள்ளை சாப்பிட்றது தவிர்க்கணும். இந்த கொள்ளை நாட்டு மருந்தாக கூட பயன்படுத்தியிருக்காங்க. குளிர் சளிக்கு கொள்ளு ரசம் மிளகு சேர்த்து கொதிக்க வச்சு குடிக்க கொடுத்துருக்காங்க. மூட்டு வலிக்கு கொள்ளு சூப் சிறந்த தீர்வுன்னு சொல்லப்படுது. கொழுப்பு குறைக்க கொள்ளு பொடி வெந்நீரில் கலந்து காலை வேளையில் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லப்படுது. அந்த காலத்தில் நம்ம பாட்டிங்கெல்லாம் கொள்ளு தண்ணி குடித்தா வாதம் போகும், உடம்பு சூடாக இருக்கும், வலிமை கூடும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட தினசரி வாழ்க்கையில் இந்த மாதிரி கொள்ளை சாப்பிட்றத பழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. இன்றைக்கி அந்த வாழ்க்கையை நம்ம மீண்டும் கொண்டு வர்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா கொள்ளு மாதிரியான உணவுகள் நம்ம உடலுக்கு இயற்கையான மருந்துன்னு கூட சொல்லலாம். கொள்ளு ஒரு சாதாரண பருப்பு இல்லைங்க, இது ஒரு அதிசய ஆரோக்கிய சக்தின்னு சொல்லலாம். இது நம்ம உடல் எடையை குறைக்கும், நம்ம வலிமையாக இருக்க வைக்கும், நோய்களை தடுக்கக்கூடிய ஒரு இயற்கை மருந்து. அதனால் வாரத்துக்கு குறைஞ்சது 2லேருந்து 3 முறை உங்களோட உணவில் கொள்ளை சேர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியம் தானாக உங்களை தேடி வரும். சுருக்கமாக சொல்ல போனோன்னா கொள்ளு உடல் சூடு, சக்தி, எடை இது எல்லாத்தையுமே அதிகரிக்கும். அளவோடு சாப்பிட்டோன்னா நன்மை, அதிகமாக எடுத்துக்கொண்டா பக்க விளைவுகள். நம்ம பாரம்பரிய உணவு, ஸோ நம்ம உடலுக்கு பொருத்தமானது. உங்களில் யாரெல்லாம் கொள்ளை சாப்பிட்றத வழக்கமாக வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.